Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். தூக்கி போடுற பொருளை வச்சு எவ்வளோ சூப்பராக ஐடியாலாம் பண்ணலாங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஸ்வீட் பாக்ஸு, வாட்டர் கேன்லாம் இருக்கும், அதை வச்சு தாங்க சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். நமக்கு வந்து ஸ்வீட்லாம் வாங்கினா கொடுப்பாங்க. இதை தூர போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய இதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணலாம். என்னென்னலான்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டப்பா இருந்ததுன்னா சின்ன நம்ம வீட்டில் டீ டம்ளர் நிறையா இருக்கும். அழகாக சூப்பராக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சூப்பராக ஆர்கனைசேஷன் பண்ணி வைக்கலாம். டீ டம்ளர் எல்லாம் சூப்பராக அடுக்கி வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம 4 பேர் இருக்குன்னா 4 பேருக்கு தேவையான 4 டம்ளரும் அவ்வளோ அழகாக அவ்வளோ நீட்டாக அடுக்கி வச்சிடலாங்க. பார்க்குறக்கு இதை நீங்கள் செல்ஃபில் அடுக்கி வச்சிங்கன்னா பார்க்க அவ்வளோ நீட்டாக அவ்வளோ அழகாக இருக்குங்க. தூக்கி தூர போடுற பொருள் தான். ஆனால் தூர தூர போட்டிங்கன்னா அது வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி நீங்கள் அடுக்கி வச்சிங்கன்னா ஒரு ஆர்கனைசர் நிறைய நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நிறைய பேர் வாங்குறாங்க. அப்படி அந்த மாதிரி ட்ரேலாம் நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதுவே போதும். இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய பாக்ஸாக இருந்தாலும் நீங்கள் தூர போடாமல் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம டீ குடிக்கிற கப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி செராமிக் கப்பு, இதையும் அழகாக க்ளீனாக அடுக்கி வச்சிடலாம். நீங்கள் இந்த பாக்ஸ் வந்து கலர் கலராக இருந்தால் இன்னும் அழகாக இருக்கும். அதேமாதிரி இல்லாட்டி ஒரே கலராக இருந்தாலும் ஒரே செல்ஃபில் வைக்கிற அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கருப்பாக கிடச்சாலும் சரி, எல்லோ கலர், ஒயிட் கலர், எந்த கலர்னாலும் சரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி சூப்பராக அப்பப்போ ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நீங்கள் பழசானா கூட தூர போட்டுட்டு அடுத்து நம்ம வர்றதை விட நீங்கள் புதுசாக எடுத்து ஆர்கனைசேஷன் பண்ணிக்கலாம். பார்க்க அவ்வளோ அழகாக அவ்வளோ நீட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஃபேஷியலு, பவுட்ரு, நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளில் கூட, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லாதவங்க கண்ணாடி பக்கத்துலலாம் பவுட்ரு சீப்பெல்லாம் வச்சுருப்போம். அது கூட இவ்வளோ சூப்பராக இந்த க்ரீமெல்லாம் கூட அழகாக நீட்டாக அடுக்கி விடலாம். இந்த மாதிரி ட்ரே இருந்தால், இந்த மாதிரி ட்ரே எனி கிடச்சிதுன்னா தூக்கி தூர போடாமல் இந்த மாதிரி யூஸ் ஐடியாவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன டிப் இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திங்கன்னா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வாட்டர் can தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி 1 லிட்டர் வாட்டர் can. இந்த மாதிரி வாட்டர் can கிடச்சா நீங்கள் தூர போடாதீங்க. அதோட மூடியை கழட்டிடலாம். அந்த மூடியில் வந்து நம்ம வந்து பின்னு இருக்குது பார்த்திங்களா, சேஃப்டி பின்னு, அதை தீயில நல்லா வாட்டிட்டு நம்ம நல்லா சூடு காட்டிட்டு அதுக்கப்புறம் அதில் குட்டி குட்டியாக ஓட்டை போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓட்டை போட்டாச்சு பாருங்கள், குட்டி குட்டியாக ஓட்டை. இனி வந்து இந்த வாட்டர் பாட்டிலில் நம்ம தண்ணி ரொப்பிடலாம். தண்ணி நிரப்பி பிடிச்சிருங்க. அதை இந்த ஓட்டை போட்ட மூடி இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு நல்லா மூடி போட்டுருவோம்.
போட்டுட்டு நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, செடிகளுக்கெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றுவோம். நம்ம சின்ன சின்ன டப்பாலெலாம் வச்சுருக்க செடிக்கெலாம் அப்படியே கப்போடு மோந்து ஊற்ற முடியாது. இதில் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அழகாக இருக்கும், ஊற்றுறதுக்கும் நல்லாயிருக்கும். லைட்டாக நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறது கூட லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நிறைய ஊற்றுறதுக்கு நம்ம பெரிய பக்கெட்டை வச்சு ஊற்றலாம். லைட் லைட்டாக ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விடுறதுக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. இதுக்காக நீங்கள் தண்ணிக்குன்னு தனியாக ஜக்கெல்லாம் வாங்கணும்னு அவசியமே இல்லை. சூப்பராக நீட்டாக எல்லாம் அந்த வெயில் டைமில் நிறைய செடிகளுக்கு நம்ம இலைகளில் ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் இந்த வாட்டர் can ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். 1 லிட்டர் வாட்டர் can தண்ணி காலி ஆயிடுச்சுன்னா அப்புறம் ரொப்பிடலாம். அதுக்கப்புறம் அந்த வாட்டர் கேனை எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வேறு வாட்டர் கேனை எடுத்துக்கோங்க. நான் அதே வாட்டர் can தான் காமிச்சிருக்கேன். இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிடுவோம். ரெண்டாக கட் பண்ணியாச்சு. ஒரு பீஸை நம்ம என்ன பண்ணலான்னா, மேலே வந்து நம்ம கட் பண்ணதுனால லைட்டாக கிராச் மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு கத்தியை தீயில வாட்டிட்டு அந்த இடத்த அப்படியே சேவ் பண்ணி விட்டோம்னா சூப்பராகிடும். அதில் வந்து கத்தி, ஸ்பூனு எல்லாமே நம்ம ஆர்கனைசர் பண்ணிக்கலாம். அதுக்காக ஆர்கனைசர் ஆன்லைனில் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லை. இது வந்து நீங்கள் இதில் வந்து கலர் பேப்பரோ இல்லாட்டி ஸ்டிக்கரோ ஏதோ ஒட்டி நீங்கள் வந்து பசங்களுக்கு பென்சிலு பேனா போடுற ஸ்டாண்டாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். பார்க்க அழகாக இருக்கும். இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலுமே தெரியாது, அந்தளவுக்கு இருக்கும். நான் இன்றைக்கி இதில் உங்களுக்கு கத்தி போட்டு காமிக்கிறேன். கத்தியும் போடலாம், ஸ்பூனும் போடலாம், எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். லைட்ரு அந்த மாதிரி ஐட்டம் கூட இதில் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணலாம். சூப்பரான கத்தி ஸ்டாண்டு ரெடி ஆயிருச்சு. சூப்பரான ஆர்கனைசருங்க இது. நம்ம கடையில் வாங்கினா 20 ரூபா 30 ரூபா கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி வாங்கிட்டு எடுத்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இதை வந்து ஒரு முறை ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துருவோம். அங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு பங்கு விட்டுட்டு 2 4 பங்கு இருக்கும் பார்த்திங்களா. இதை வந்து முக்கோண ஷேப்பில் நம்ம வெட்டி எடுத்துடலாம். எடுத்து இதை என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து பருப்பு உளுந்து எல்லாம் எடுத்து போடுறதுக்கு ஏதாவது கரண்டியோ இல்லாட்டி ஒரு டம்ளரோ போட்டிருப்போம். அந்த டம்ளருக்கு பதிலாக இந்த மாதிரி இதை வச்சு நீங்கள் எடுத்து எடுத்து போடலாம். போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து நான் வந்து இன்றைக்கி உளுந்து டப்பாவில் தான் நான் உங்களுக்கு போட்டு காமிக்க போகிறேன். உளுந்து எடுத்து நம்ம அள்ளி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். கையை வச்சு அள்ளணும்னு அவசியம் இல்லைங்க. பார்த்திங்களா, இப்படி எடுத்து போடலாம். உளுந்து எடுத்துக்கு பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் நம்ம அரிசி எதுக்கு வேணாலும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். சூப்பரான வாட்டர் கேனை வச்சு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இன்றைக்கி வந்து தூக்கி போடுற பொருளை வச்சு தாங்க சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி வாட்டர் can எதுனாலும் தூக்கி போடாமல் ரீயூஸ் ஐடியாவாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து கடாய், இரும்பு கடாயெல்லாம் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அப்படியே நம்ம கழுவிட்டு அப்படியே வச்சோம்னு வச்சுக்கணுங்களா, ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். அந்த தண்ணி நின்று நின்று நமக்கு துரு பிடிச்சிரும். அடுத்த நேரம் நமக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்ப இதுவாக இருக்கும். நமக்கு அதை யூஸ் பண்ணவே பிடிக்காது. அப்படி ஆகாமல் சூப்பராக அதை வந்து சீசனிங் பண்ணி வைக்கலாம். எப்படின்னு பார்க்கலாம். அதை வந்து கழுவிட்டு அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சு விட்ருங்க.
சிம்மில் வச்சு லைட்டாக ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் போல் ஆயில் விட்டுருவோம். ஆயிலை விட்டுட்டு எல்லா இடத்துலையும் ஆயில் படுற மாதிரி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவோம். நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்படி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் என்ன 10 நாள் கழித்து கூட எடுத்து சமைச்சாலும் அந்த கடாய் அப்படியே இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணாமல் வச்சுட்டிங்கன்னா 10 நாள் கழித்து பார்க்குறப்போ அது துரு பிடிச்சி வேஸ்ட்டாக போயிடும் கடாய். அதுக்கப்புறம் நம்ம துருவை தேய்க்கிறதுக்கே கஷ்டமாக தெரியும். அதனால் இரும்பு கடாயாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஆயில் லைட்டாக விட்டு சீசனிங் பண்ணி வைங்க. சூப்பராக இருக்கும். எப்போனாலும் எவ்வளோ நாள் கழிச்சாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தோசை நமக்கு வரலையா, டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ் அண்ட் த்ரோ பாட்டில் வச்சு இவ்வளோ யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், see you. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், see you.